MI Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிரைவாலி அரிசியோட நன்மைகளை குறித்து தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டில் கிடைக்கும். ரத்தத்தில் இருக்கும் குளுக்கோஸ் அளவை வெளியிடுவதற்கு பெரிதும் குதிரைவாலி உதவுது. நோயாளிகள் மற்றும் சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு நல்ல உணவாக பயன்பட்டு வருது. குதிரைவாலியை தினமும் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்கும். செரிமான பிரச்சனைகள், இரத்த சோகை நோய் உள்ளிட்டவற்றை குணப்படுத்துகிறது. அடிக்கடி சளி, காய்ச்சலால் அவதிப்படுபவர்கள் குதிரைவாலி அரிசியை சாதம் செய்து சாப்பிட வேண்டும். தினமும் சாப்பிட்டு வந்தால் சளி, காய்ச்சல் ஏற்படாமல் இருக்கும். உடல் உறுப்புகளை தூய்மையாக்க பெரிதும் பயன்படுகிறது. நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் செயல்படுது. செரிமான பிரச்சனைகள், இரத்த சோகை ஆகியவற்றை குணப்படுத்துவது மட்டும் அல்லாமல் சர்க்கரை நோயையும் கட்டுப்படுத்துது. உடலில் உள்ள தேவையில்லாத உப்புகளை கரைக்கும் தன்மை கொண்டது இந்த குதிரைவாலி. சிறுநீரை அதிகமாக பெருக செய்கிறது. மேலும் கண் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய பீட்டா கரோட்டின் குதிரைவாலியில் அதிகமாக இருக்கு. செரிமானத்தின் போது இரத்தத்தில் இருந்து குளுக்கோஸ் அளவை மெதுவாக வெளியிடுவதற்கும் உதவுது. இதய நோயாளிகள் மற்றும் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்ல உணவாக பயன்படுகிறது இந்த குதிரைவாலி. இது போன்று சிறுதானியங்களை அதிகமாக எடுத்துக்கிட்டு உங்களோட உடம்பை நல்லா பார்த்துக்கோங்க. இது போன்று பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய MI Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.